குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருந்து ஆணவத்துடன் செயல்படுவதால் தான் தமிழகத்தில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார்.
தமிழில் ஒரு பெரிய பழமொழியை சொல்லுவார்கள், அத்தைக்கு மீசை முளைக்கட்டும் என்று. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால்தானே அதனுடைய தலைவரே இதுவரையில் தமிழக மண்ணில் நின்ற எந்த தேர்தலிலும் வெற்றி என்ற இலக்கை தொடவில்லை. அவருடைய திருவாயால் தான் கடந்த தேர்தலின் போது பேட்டி அளித்தார். தமிழகத்திலே இருக்கின்ற 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணை கவ்வும், குறிப்பாக கொங்கு மண்டலங்களில் டெபாசிட் கூட வாங்காது என்றார். ஆனால் 40 தொகுதியும் வென்று காட்டி நின்று காட்டியவர் எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர். ஆணவமா அல்லது எங்களை போன்ற சமூக அக்கறை கொண்டவர்கள், என்னுடைய வயதிற்கே 40 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே இருப்பவர் எங்களுக்கு ஆணவமா? எங்களுடைய பொது வாழ்க்கையின் வயதை கூட எட்டாதவர் கூறுகின்ற இந்த சொல்லை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.